இன்றைக்கி நாம் பார்க்குறது குடமிளகாய் சாதம். ரொம்ப ஈஸியாக, நிறைய கரம் மசாலா அது போல் மசாலாக்கள் இல்லாமல் எல்லாருமா சிறு பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரையிலும் சாப்பிட்றதுக்கு. இது குடலில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளை அகற்றக்கூடியது, நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும், ஹை ப்ரெஷரை சமன்படுத்தும், எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த குடமிளகாய் சாதம். வாங்க பார்க்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
குடமிளகா தேர்ந்தெடுக்கும் போது சின்னதாக தேர்ந்தெடுக்கணும், ரொம்ப பெருசாக எடுக்காதீங்க. அது உரம் நிறைய சாப்பிட்டது. நான் 2 எடுத்திருக்கேன். நம்ம அந்த அரிஞ்சு வச்சதெல்லாம் பார்த்தோம். 4 பல் பூண்டை நச்சு போட்டு அதை 80% குக் ஆனோடனே 1/4 டீஸ்பூன் சோம்பு, அது வெடித்து வருது. ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கோம். கருவேப்பிலை நல்லா வதக்கிடுறோம். இப்போ பூண்டு 100% நல்லா தண்ணி வற்றி ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு கை பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். இது கண்ணாடி பதத்தையும் கொஞ்சம் தாண்டி இருக்குது. இப்போ குடமிளகாய் நல்ல அருமையான வாசம், அந்த சோம்பு பூண்டு வெங்காயம். இப்போ குடமிளகாயை போட்டு நல்லா பெரட்டி கொடுக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் சதுர துண்டுகளாக வெட்டிக்கிங்க. எப்பயுமே குடமிளகாய் சாதத்துக்கு வெங்காயமும் குடமிளகாயும் ஒரே ஈவனாக கட் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம மூடி போட்டு 1.5 நிமிஷம் மூடி வைக்கிறோம். 40-50% குக்காக இருக்கும் மிளகாய். இதே போல் 1 by 1 செய்யுங்க. 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு போட்டுருங்க. ஓரளவுக்கு 3/4 உப்பு போடுங்க. உப்பு போட்டு கிளறி கொடுத்து மூடி போட்டு மூடுவோம். இப்போ திரும்ப 1.5 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நல்லா கத கதன்னு வெந்திருக்கும். வரமிளகாய் பொடி, பெருங்காய பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி. உங்களுக்கு ரெட்டிஷாக வரணுன்னா மஞ்சப்பொடியை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. நல்லா கிளறி கொடுத்து தண்ணி கிடையாது, அந்த தக்காளி தண்ணியில் தான் வெந்து வரணும். இப்போ 2 நிமிஷம் கழித்து தட்டை எடுப்போம். பாருங்கள், நல்லா கத கதன்னு பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு நெய், நான் ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் போடுறேன். இது 2 பேர்த்துக்கு தாராளமாக லஞ்சுக்கு கட்டி கொடுக்கலாம் இந்த அளவுகள். அந்த நார்மல் கொடமிளகாய் 2 எடுத்ததில் நல்லா கிளறி கொடுத்து புழுங்கல் அரிசி சாதம்தான், அதான் ரொம்ப வயிற்றுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம கரம் மசாலாலாம் போடல, இஞ்சியெல்லாம் போடல. பெரட்டி கொடுத்து சிம்பிளாக அதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உடனே உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கையோட நம்ம Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
நமக்கு தொட்டுக்க இதை எதுவுமே தேவையில்லை. காரசாரமாக மைல்டாக ரொம்ப அருமையாக இருக்கும் லஞ்சுக்கு. வாழ்வோம் என்றும் நலமுடன்.